அதிமுக தவெக விசிக்கு வந்துடும், காங்கிரஸ் வந்துடும், கம்யூனிஸ்ட் வந்துடும், ஒரு கதையை அளந்துகிட்டே இருக்கிறாங்க. நீ சும்மா நீங்க போய் மைக் எடுத்துட்டு பேசும்போது விஜய் தாங்க வரணும்னு ஒரு நாலு பேர் பேசுறத வச்சு அதை ஒரு வீடியோவை போட்டு பாருங்க, அந்த அம்மாவே சொல்லிட்டாங்க, அந்த ஐயாவே சொல்லிட்டாரு, அந்த தாத்தாவே சொல்லிட்டாரு, அந்த பாப்பாவே சொல்லிட்டான்னு சொல்றது இல்லை இல்லையா? மதுரை ஏர்போர்ட்ல ரோட் ஷோ பண்றாங்க, அந்த மாதிரி ரோட் ஷோ பண்ணிட்டு அது வந்து சுற்றுப்பயணம் சொல்லி உட்காந்து சொல்லுவாங்க.
இதுவே அரசியலுக்கு போதுமானதா பாக்குறாங்க.
அதே போதுமானது.
இல்ல இப்ப போதும்.
அவரோட முகத்தை காண்பித்தாலே போதுமானதுன்னு நினைக்கிறாங்க. ஆயிரம் கூட்டங்கள் பேசிய பிறகு அவர் முதலமைச்சர் ஆனார். நீங்க எத்தனை கூட்டங்கள் பேசியிருக்கீங்க? விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் ஆன பிறகு பாலியல் குற்றங்களை நடக்காமல் இருப்பதற்கு விஜய் வைத்த முன்வைத்த தீர்வுகள் என்ன? திமுக கடிச்சிட்டீங்க சார், போதும் சார், நீங்க என்ன செய்ய போறேன்னு சொல்லுங்க சார். விஜய் அவருடைய சொந்த உழைத்த பணத்திலிருந்து இதுவரை வெளியே எடுத்து செயல் ஒண்ணுமே செய்யலாம்.
சரி.
நீ சும்மா கிளப்பி விடுற விஷயங்களாவது கிளப்பியாவது விடுங்கன்னு சொல்றேன்.
ஓகே.
விஜய் வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டார், கையை அசைத்து விட்டார், அதாவது போடுங்கன்னு சொல்றேன். அதுதான் அதுவுமே நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க.
தாவேக்காவினுடைய நிலை என்னவா இருக்கு இருபத்தாறுல?
இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த கட்சி என்னவாக இருக்குங்கிறதுல பல கேள்விகள் இருக்கு.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
திமுக ஒரு கோர்ட்ல வைக்கிறாங்க, அதிமுக ஒரு கோர்ட்ல வைக்கிறாங்க. அவங்களுக்குள்ளே ஒரு நிறைய ஒரு ம்.
அதிமுக ஊழல் பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்கல்ல. இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து திமுக ஊழல் திமுக ஊழல் பேசுறீங்க, ஓகே. அதிமுக இன்னைக்கு இருக்க முன்னால் இருந்த அமைச்சர்கள் மேல இன்னைக்கும் எவ்வளவோ வழக்குகள் இருக்கு. அந்த வழக்குகள் குறித்து உங்களோட பார்வை என்னன்னு கேட்டீங்கன்னா, இல்லைங்க ரெண்டாயிரத்தி இருபதுல தோத்து போயிட்டாங்க.
ம்.
இது ஒரு பதிலா?
இல்ல, இந்த பதிலுக்கு இந்த கேள்விக்கு பதில் வர மாட்டேது. சேருவீங்களா சேர மாட்டீங்களா அதையே தெளிவுபடுத்திட்டு வெளில போகிறது தயாரா இல்லை.
எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அவங்க தான் சொல்லுவாங்களே தவிர அந்த பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கு குறித்து உங்களோட பார்வை என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பேசாம இருந்தாங்க. போன வாரம் இந்த கேள்வி நிறைய நிறைய நம்ம எழுப்பணும். அதற்கு பிறகு ராஜ்மோகன் வந்து ஒரு இடத்துல பதில் சொல்லியிருக்கார். ஆஹ் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுடன் நாங்கள் கூட்டணியில் இல்லை, கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனா அதுல முழுதாக அது நிற்கிறார்களாங்கிறது தெரியல. ஏன்னா இப்பதான் ஆதவ் அர்ஜுனா நீங்க முன்னாடி பேசுற மாதிரி அதிமுக குறித்து பேச ஆரம்பிச்சிருக்காரு பேச ஆரம்பிச்சிருக்காரு.
பேச ஆரம்பிச்சிருக்கேன்.
எல்லோருக்கும் இந்த பார்வை இருக்கிறதா? ஏன்னா ஒரு நெரேட்டிவ் என்ன சொல்லிட்டே இருக்கிறாங்கன்னா, டிசம்பருக்கு பிறகு இந்த கூட்டணி உடஞ்சிரும், அதிமுக இங்கிட்டு வந்துருவாங்க, அதிமுக தவெக விசிக்கு வந்துடும், காங்கிரஸ் வந்துடும், கம்யூனிஸ்ட் வந்துடும், ஒரு கதையை அளந்துகிட்டே இருக்கிறாங்க.
ம். இப்ப எனக்கு என்னன்னாக்கா, விஜய் வந்துட்டு முதல்வர் கனவோட தான் அரசியலுக்கு வந்திருப்பாரு. ஏன்னா அவ்வளவு பெரிய இடத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வராருனாக்கா அவருடைய கனவே முதல்வராக தான் இருக்கும். இப்ப அதிமுகங்கிறத எந்த அடிப்படையில டார்கெட் பண்றாங்க? என்ன அவர்கிட்ட சொல்லப்படுது?
ஏங்க முதல்ல ஆஹ் அதிமுக நமக்கு கீழே சபார்டினேட்டா வருவாங்க.
சபார்டினேட்டா.
ஆமா,
அதை நம்புறாரு அவரு? ஏன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஆண்ட கட்சி.
நம்புறார், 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 நம்பினார், நம்பினார்.
ஆ, ஆ,
ஏன்னா தானே அதானே சொன்னார் வெளியே வந்து, என்கிட்ட சொல்லப்பட்டது, ஜான் அதான் சொன்னார், பிரதர் நீங்க பாருங்க, ஒரு ஒரு சமயத்துல அதிமுக நம்ம கீழே வரும், அதிமுக பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, அதிமுக வந்து ஒரு பொதுக்குழுலாம் எப்படி நடக்க பயங்கரமா வெடிக்க போகுது, அது டிசம்பர் மாசத்துக்கு முன்னாடி பேசுறாரு, அவங்க பொதுக்குழுக்கு முன்னாடி பேசுறாரு, இதெல்லாம் நடக்க போகுது, நிச்சயமா அவங்க வந்து அவங்க கூட வந்துருவாங்க.
ஆ, ஆ. ம்ஹும். ஓகே. சபார்டினேட்னா எத்தனை தொகுதி வாங்கிட்டு இருப்பாங்க?
நான் சொன்னேன், முதல்ல எப்படிங்க வருவாங்க?
ஆ.
எடப்பாடி பழனிசாமி என்ன அவ்வளோ பலவீனமா போயிட்டாரு, அவ்வளவு பலவீனமா போயிட்டாரா?
அறுபத்தாறு எம்எல்ஏ வச்சிருக்கிறாங்க. ம்.
நீங்க ஓகே அவங்க ஜெயிக்க மாட்டாங்க, அவங்க ரெண்டாயிரம் இருந்தாங்க மறுபடியும் எதிர்ச்சியா வருவாங்கன்னு சொல்லுங்க, இல்ல ரொம்ப வாக்கு வங்கி சரிஞ்சிருச்சு சொல்லுங்க, அதெல்லாம் ஓகே. நீங்க வந்து நமக்கு கீழே சபார்டினேட்டா வருவாங்க, சரி ஓகே, உங்களுக்கு கீழே சபார்டினேட்டா வர அளவுக்கு நீங்க என்ன முதல்ல ப்ரூவ் பண்ணிருக்கீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆ.
நீங்க வந்து வாக்கு வங்கி நீங்க சொல்லலாம், நாற்பது சதவீதம் இருக்கு, ஐம்பது சதவீதம் இருக்குங்கிறத சொல்லலாம்.
ம்.
பட் நீங்க களத்துல இவ்வளவு மக்கள் நமக்கு பின்னாடி நிக்கிறாங்க, இவ்வளவு பிரச்சனைகள் எடுத்து பேசியிருக்கோம், இவ்வளவு போராட்டங்கள் பண்ணிருக்கோம், அதெல்லாம் ஒரு அளவீடு தானே.
ம்.
நீ சும்மா நீங்க போய் மைக் எடுத்துட்டு பேசும்போது விஜய் தாங்க வரணும்னு ஒரு நாலு பேர் பேசுனதை வச்சு அதை ஒரு வீடியோவை போட்டு பாருங்க, அந்த அம்மாவே சொல்லிட்டாங்க, அந்த ஐயாவே சொல்லிட்டாரு, அந்த தாத்தாவே சொல்லிட்டாரு, அந்த பாப்பாவே சொல்லிட்டான்னு சொல்றது இல்லை இல்லையா?
இல்ல, இவங்களுடைய புரிதல் அந்த நாற்பது ஐம்பது சதவீதங்கிறது என்னது? இந்த சோசியல் மீடியாவில அதிகமா பேசப்பட்ட கட்சி.
இல்லைங்க, அது அதாவது திடீர் திடீர்னு இவரே ஏதோ ஒரு சொல்றாரு, ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி சொல்றாரு, இவ்வளவு சதவீதம் முப்பத்தி ரெண்டு சதவீதம் வந்துருச்சு, நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வந்துருச்சு, ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்துருச்சுன்னு அவங்களா ஏதோ சொல்றாங்க.
ஓகே. ஜான் வந்து உங்ககிட்ட சொல்றாங்க.
ஜான் சொல்றாரு, இப்பயுமே சொல்லிட்டு இருக்காரு அவரு.
ம். ஓகே.
எங்க இருந்து வருதுன்னு தான் நமக்கு தெரியல, எங்க தான் சதவீதம் இதெல்லாம் கண்டுபிடிக்கும்.
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இன்னமும் கூட நிறைய சிற்றூர்கள்ல அந்த கொடி ஏத்தப்படல. ஆஹ் பல பாட்டிமார்களுக்கு, அவங்களும் வாக்காளர்கள் தான், எண்பது எழுபது வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு விஜய் கட்சி தொடங்கியிருக்காரா? சில பேருக்கு வந்துட்டு விஜய் விஜயினுடைய இருப்பு இருக்கானே தெரியாத ஆட்கள்லாம் இருக்காங்கன்னும் போது அவங்களாம் கொ- கட்சியை சேர்க்காமலேயே இந்த ஒரு நம்பிக்கை, அந்த குறைஞ்ச டைம் ஸ்பேஸ் கூட நம்ம இவ்வளவு வளர்ந்துட்டோம்னு நம்புற அந்த நம்பிக்கை எப்படி? அதை எனக்கு புரியல.
இல்லைங்க, அதை சொல்லலாம். அவர் நீங்க அது நம்பிக்கை என்பது உண்மையாக உணர்வு ரீதியாக வந்துச்சுன்னா அவர் வந்து கூட்டணி பத்தி பேசவே மாட்டார்ல. இந்த ஸ்டோரிஸ் நீங்க பிளான் பண்ண வேண்டியதே இல்லை.
பேச மாட்டாரு.
இல்ல காங்கிரஸ் உடன் இப்பொழுது ஒரு ரெண்டு மூணு நாளா போற ஸ்டோரி சொல்றேன், காங்கிரசுடன் விஜய் பேசிவிட்டார், திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறது காங்கிரஸ் அப்படின்னு ஒரு கதையை நீங்க வந்து ஸ்டோரிஸா எழுத வேண்டிய அவசியமோ இல்ல ஸ்டோரிஸா சொல்ல வேண்டிய அவசியமோ இல்லை.
ம். ம். ம்.
இல்ல இல்ல நாங்க வந்து அதிமுகவோட தான் கண்டிப்பா போக போறாங்க அப்படிங்கிற ஸ்டோரிஸ் முன்னாடி இருந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இல்ல ஒவ்வொரு முறையும் புதிய புதிய கதை. முதல் முதல்ல இந்த கதை எங்க ஆரம்பிச்சாலும் யோசிச்சு பாருங்க. நாம் தமிழரும் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி முதல்ல ஆச்சா, அப்புறம் நாம் தமிழர் கூட சண்டையாச்சா, அது அப்புறம் அதிமுக வந்தாங்களா, அதிமுக வருமா வராதான்னு தெரியாதா, அடுத்து காங்கிரஸ்க்கு போறாங்க.
தமிழக வெற்றிக் கழகம். ம்.
இப்ப காங்கிரஸ் போனதுக்கு அப்புறம் அடுத்து என்ன கட்சிக்கு போவீங்க நீங்க?
ம். ம்.
ஒவ்வொரு கட்சியாக இந்த மாதிரி கதை சொல்லி கதை சொல்லியே கட்சியை நம்ம நடத்திடலாம், அது ஒண்ணு மட்டுமே போதும் அப்படி. இதே மாதிரி பிரேக்கிங் நியூஸ் கொடுத்து இதே மாதிரி வெவ்வேறு கதைகளை சொல்வதன் மூலியமாக விஜய் சுற்றுப்பயணம் போக போகிறார், செப்டம்பர் போக போகிறார். இந்த கதை எவ்வளவு வாட்டி சொல்லு,
ம். ஏன் அந்த சுற்றுப்பயணமே இவ்வளவு காலதாமதம் ஆகிறதுக்கு என்ன காரணம்?
அதுவே நடக்காதுன்னு நான் சொல்றேன்.
அதே நடக்காதுன்றீங்க.
அதே நடக்காது. எப்படி நடக்கும்? இப்போ ஜனவரியில, பிப்ரவரியில, மார்ச்ல, ஏப்ரல்ல, மேல, ஜூன்ல, ஜூலைல, ஆகஸ்ட்ல வரைக்கும் சொன்ன சுற்றுப்பயணம் எட்டு மாதங்களாக இந்த சுற்றுப்பயணம் கதைகள் நீங்க எல்லா சேனலையும் பார்த்திருக்கலாம்.
ம். ம்.
எந்த சுற்றுப்பயணம் நடந்தது?
ம்.
இப்ப தீர்மானம் எல்லாம் போட்டாங்களே.
தீர்மானம் இல்லையே, தீர்மானம் நல்லா பாருங்க, அதிகாரப்பூர்வமாக சுற்றுப்பயணம் போற தீர்மானம் வந்துச்சா வரல?
ஆ
நீங்க அதான் நல்லா கவனிக்கணும்.
ஓகே.
ரொம்ப சூப்பரா பண்றாங்க.
ம்
அதுக்கான ஆட்களை பக்கா வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, தீர்மானங்களோடு சேர்ந்து சோர்சஸ்ன்னு ஒரு கதையை போட்டுருவாங்க.
கூட சேர்த்து போட்டுறாங்க.
நீங்க என்ன நினைச்சுக்கோ, தீர்மானங்களை போட்டாங்க போலன்னு நினைச்சுக்குவீங்க.
ம்
தீர்மான சிறப்பு தீர்மானங்கள் என்ன போட்டாங்கன்னா, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு இடத்துல கூட்டங்கள் நடத்த போகின்றோம் அதெல்லாம் சொல்லி சொன்னாங்க.
ஓகே.
இவர் சுற்றுப்பயணம் போறத தீர்மானமாக அபிஷியலா வரவே இல்லை, வரல, வராது.
அபிஷியலா வரல. ம் ஓகே.
அது எப்படி வரும்? ஆகஸ்ட் இருபத்தஞ்சு மாநாடுங்கிறது வந்துச்சு, அதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்குங்கிறது வந்துச்சு.
ம் அது சுற்றுப்பயணம் கொஞ்சம் டவுட்டு தான்.
டவுட் தான்.
ம்
அவர் போக மாட்டாருங்க. அப்பயும் எனக்கு அதை சொல்லுவாங்க, சுற்றுப்பயணம் அவர் வந்தாருன்னா கூட்டம் வருமே பரவாயில்லன்னு கேட்பாங்க.
ம்
அதே கதைகளே வச்சுட்டு இருப்பாங்க.
ம்
சில இடங்களுக்கு போவார், சில பாயிண்ட்டுக்கு போவார். அது ஜான் மாடி சொல்லிட்டாரு, சில பாயிண்ட்டுக்கு போவார், சில பாயிண்ட் அட்ரஸ் பண்ணுவார்.
ஓகே.
இப்போ பரந்தூர்ல நின்று பேசுன மாதிரி ஒரு ஒரு நாலஞ்சு பாயிண்ட், ஏழு எட்டு பாயிண்ட், ஒரு பாயிண்ட் நின்று பேசிட்டு போயிடுவார். உதாரணத்துக்கு மதுரை போறாரா, மதுரையில ஒரு ஒரு ஷோ மாதிரி இப்போ இப்போ எல்லா இடத்துலையும் இது ஒரு பண்றாங்கல்ல, கோயம்புத்தூர் போனால் கோயம்புத்தூர் ரோட் ஷோ, மதுரை ஏர்போர்ட்ல ரோட் ஷோ பண்றாங்க.
ம்
அந்த மாதிரி ரோட் ஷோ பண்ணிட்டு அது வந்து சுற்றுப்பயணம் சொல்லி உட்காந்து சொல்லுவாங்க.
ஓகே. இதுவே அரசியலுக்கு போதுமானதா பாக்குறாங்க.
அதே போதுமானது. அவருடைய முகத்தை காண்பித்தாலே போதுமானதுன்னு நம்ம நினைக்கிறாங்க அவர்.
இல்ல இப்ப போதுமானது. எம்ஜிஆரை தாண்டி ஒரு சக்தியா பாக்குறாங்க.
ஆமா ஆமா இல்லைங்க, எம்ஜிஆர் தாண்டி நீங்க அந்த கூட்டமெல்லாம் மேபி வரலாங்க. அது எப்படி ஓட்ஸை கன்வெர்ட் ஆகணும்னு ஒண்ணு இருக்குல்ல.
இல்ல, ஏன்னா எம்ஜிஆருக்குமே எல்லாருக்கும் தெரியும், அவருக்கு ஒரு நீண்ட நெடிய அரசியல் பாரம்பரியம் இருக்கு, வரலாறு இருக்கு. இவர் அந்த அளவுக்கு நம்புற அளவுக்கு நம்ப வைக்கிறாங்களா சுத்தி இருக்கக்கூடியவங்க?
ஆமா, திரும்ப திரும்ப ஆதவ் arjuna தானே சொல்றாரு, நீங்க எம்ஜிஆர் வந்தது போல் நடந்த மாற்றம் நடக்க போகின்றதுன்னு சொல்லி சொல்றாருல. எம்ஜிஆரோட டிராவல் என்ன
இல்ல ஆதவர்ஜுனாவே உண்மையா நம்புறாரு அதை? ஏன்னா அவரு களத்துல பணியாற்றிருக்காரு.
அவருக்கு எங்க அவர் அப்ப அப்ப ஏன் அந்த வரலாறு மறுபடியும் மறுபடியும் தப்பு தப்பா சொல்லிட்டே இருக்காரு அவரு.
ஓகே.
அந்த வரலாறு சொல்லும் போது என்ன சொல்லணும், எம்ஜிஆர் திமுகவிலிருந்து பிரிந்து வந்த பொழுது இத்தனை அமைச்சர்கள் வந்தார்கள், இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தார்கள், இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்தார், இத்தனை இந்த சபாநாயகர் வந்தார், இதெல்லாம் சேர்த்து சொல்லிட்டு நீங்க எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது டக்குன்னு கட்டமைப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏத்துக்கலாம்.
ம் ம் ம்
இந்த தலைவர்கள் இதெல்லாம் மறைச்சிட்டு இது எம்ஜிஆர் சினிமாலே நடிச்சிட்டு இருந்த மாதிரியும் சினிமால இருந்து டைரக்டா குதிச்ச போது அப்படியே மக்கள் அவருக்கு
அந்த எம்ஜிஆரே அச்சப்பட்டு தயங்கி தான் நாள இந்த இது இடைத்தேர்தலில் போட்டியிட வச்சாரு நாயதேவரை.
அப்படி நீங்க பண்ணீங்கன்னா அது எப்படி சரியா வரும்?
ம்
என்னமோ அங்கிருந்து ரெண்டு வருஷம் முன்னாடி கட்சி ஆரம்பிச்சார் எம்ஜிஆர், அவருக்கு எந்த அரசியல் பின்புலமும் இல்லை, அவருக்கு அரசியல் என்னன்னு தெரியாது, எந்த ஊருக்கு சுற்றுப்பயணம் போல ஆயிரம் கூட்டங்கள் பேசியிருக்காரு எம்ஜிஆர், ஆயிரம் கூட்டங்கள்.
ம் திமுக திமுகவுடைய பொருளாளர் ம்
பொருளாளர் அவர் திமுக எவ்வளவு உயர்த்தி பிடித்தாரு, அண்ணா குறித்து எவ்வளவு பேசினாரு, ஆயிரம் கூட்டங்கள் பேசிய பிறகு அவர் முதலமைச்சர் ஆனார். நீங்க எத்தனை கூட்டங்கள் பேசியிருக்கீங்க?
ம்
விஜய் அவர்கள் எத்தனை கூட்டங்களை கலந்துட்டு இருக்காரு இது வரைக்கும்?
ம்
அந்த கூட்டங்கள்ல போய் நீங்க என்ன எஃபெக்டிவா நீங்க எவ்வளவு தூரம் நீங்க மாநாட்டை தாண்டி நீங்க விஜய் அவர்கள் பேசிய எல்லா பேச்சையும் நீங்க தொகுத்து பாருங்களேன், ரொம்ப எஃபெக்டிவா இருந்துச்சுப்பா. ஏன்னா மாநாட்டுல எல்லாருமே அந்த பெரிய ஓ பரவாயில்லைங்க நல்லா பேசிட்டாருங்க, அவர் ஏதோ பெருசா பண்ண போறாரு அப்படின்னு பெரிய நம்பிக்கை லட்சக்கணக்கான மக்களிடம் இருந்ததா? ஆமா இருந்தது.
ம்
அது அடுத்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர்ல கொஞ்சம் உடையுது.
ம்.
அதுக்கு அடுத்ததாக பரந்தூர் போகும்போது இன்னும் உடையுது. ஒவ்வொரு இடத்துலையும் உடஞ்சி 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 அப்படியே காலி ஆகிட்டே இருக்கார். ஏன்னா அதை நீங்கள் உணர்வு ரீதியா நீங்க செய்யும் பொழுது நீங்க இயல்பா பேசலாம். அது
இல்ல அவர் பேச பேச அந்த பிம்பங்கள் உடைஞ்சிட்டே வருதுன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஏன்னா அவர் தான் சொல்றேன்ல, அது வந்து அந்த அந்த ஸ்கிரிப்டுங்கிறது மக்களுக்கு எக்ஸ்போஸ் ஆயிடும்ல.
ம்.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பார்க்கும் பொழுது இப்போ நானும் ஓகே பரவாயில்ல, எனக்கு அந்த ஸ்கிரிப்ட்னு தெரியும், யாரோ எழுதி கொடுத்தா பேசுறாங்கன்னா. நாங்க என்ன யோசிச்சோம்னா அந்த பாடலாசிரியர் எழுதியிருப்பாரா, இந்த இந்த டேரக்டர் எழுதியிருப்பாராலாம் யோசிச்சோம். யார் எழுதினாருங்கிறது தெரியாது நமக்கு. ஆனா ஒவ்வொரு ஈவெண்ட்லையும் நீங்க பேச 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 அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா பேசும்பொழுது அந்த புத்தகத்தோட உள்ளீடுகள் குறித்து எதுவுமே பேசல, ஒரே ஒரு விஷயம் குறித்து பேசி கடந்து போயிடுறாரு. பேச நிறைய எதிர்பார்க்கும் பொழுது பன்னெண்டு நிமிஷத்துக்கு பேசி முடிச்சுட்டு போயிடுறாரு. ரொம்ப ஷார்ட்டா முடிச்சுக்கிறார். பரந்தூர் போய் இன்னுமே ஷார்ட்டா பண்றாரு. நீ பரந்தூர்ல கூட நீ அந்த விவசாயிகளெல்லாம் கூப்பிட்டு அவங்கள மேடையில ஏற்றி, ஏன்னா அந்த உலகமே உங்களை பாக்குது. ஒரு ரெண்டு மூணு நாளா லைவ் அடிச்சுட்டே இருக்கிறாங்க எல்லா சேனல்ஸ் உட்காந்து. அப்போ அவங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க, ஊரே கேட்குது, உலகத்துக்கு நீங்க இந்த பிரச்சனையை சொல்லுங்க, அதுக்கான தீர்வுகள் என்னன்னு சொல்லுங்க. இன்னைக்கு பரந்தூர் பத்தி பேசும்போது எல்லாரும் சொல்றாங்க will Vijay Sen alternate. அந்த மக்களை பேச சொல்லிருக்கலாமே.
ம்.
அவங்க அவங்கள்ட்ட இருந்துச்சு அந்த ஆல்டர்னேட் குறித்து நான் பேசுனேன், நான் பேசுறது கூட ஒரு பஞ்சாயத்து ஆச்சு, எப்படி நீங்க பேச போச்சு அப்படிங்கிறது பஞ்சாயத்து ஆச்சு.
ம்.
பட் அவங்கள பேச சொல்லியிருந்தா அது ஒரு தீர்வாக இருந்திருக்கும்ல,
செயல் திட்டம் குறித்து அங்க விவாதிக்கப்பட்டா உங்க மேல நம்பிக்கை இன்னும் அதிகமாகும்.
நம்பிக்கை அதிகமாகும்ல.
ம்.
அதை நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்களா? இன்னைக்கு வரைக்கும் நீங்க பிரச்சனைகளை சொல்லிட்டே இருக்கீங்க, திமுக செய்யறது தவறு தவறு தவறு. ஓகே, நீங்க வந்தீங்கன்னா என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு இஷ்யூலையாவது நான் வந்தால் இதைத்தான் செய்ய போகின்றேன். ஓகே, பாலியல் குற்றங்கள் நடக்கிறது, உங்க அண்ணனாக அப்பாவாக கதை நீங்க வந்து கடிதம் எழுதுறீங்க, ரொம்ப சந்தோஷம், வரவேற்கிறோம், எழுதுனீங்கல்ல. பால் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சரான பிறகு பாலியல் குற்றங்களை நடக்காமல் இருப்பதற்கு விஜய் வைத்த முன்வைத்த தீர்வுகள் என்ன?
ம்.
லாக்கப் மரணங்களை நடக்காமல் இருப்பதற்கு விஜய் முன்வைக்கின்ற தீர்வு தீர்வு தீர்வுகள் என்ன?
ம்.
இப்படி நீங்க ஒவ்வொன்றா கேட்டீங்கன்னா நீங்க எல்லாத்தையுமே இல்லை இல்லை நாங்கள் ரகசியமா வச்சுக்கிறோம், நாங்கள் அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில சொல்லுவோம். நீங்க தேர்தல் அறிக்கை ஐநூறு பக்கத்துக்கு விட்டீங்கன்னா ஐநூறு பக்கத்தை யாரும் டிஸ்கஸ் பண்ண போறாங்களா?
ம்.
உங்களோட கொள்கை பிரகடன மாநாடே இது வரைக்கும் எத்தனை யூடியூப் சேனலும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் உங்களோட கொள்கை எத்தனை பேர் விவாதிச்சிருக்காங்க? ஒரு விவாதங்கள் கூட நடந்ததில்லை. கொள்கை பிரகடன மாநாடு அதுக்கு பேர்.
ம்.
இன்னைக்கு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் போடுறீங்க, அந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்திலேயாவது உங்க கொள்கையை பத்தி நீங்க பேசுறீங்களா?
இல்ல அது ஒரு விமர்சனமா இருக்கு. அங்க கொள்கையை பத்தியே பேசுறதுல திமுக எதிர்ப்பு மட்டும்தான் அரசியல்னு புரிஞ்சு வச்சிருக்காங்களே.
அதுதான் சொல்றேங்க. நீங்க அப்படி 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 இருக்கும் பொழுது நீங்க சொல்ற திமுக எதிர்ப்பே உங்களை அரசியலாக இருந்தால் கூட திமுக எதிர்த்துட்டீங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் ஒரு மணி நேரம், திமுக அடிச்சு நீங்க முக்கால் மணி நேரம் பேசிட்டீங்க. ஒரு கால் மணி நேரமாவது நான் என்ன செய்ய போகிறேன்னு நீங்க சொல்லணும்ல.
ம்.
இது எல்லாத்தையுமே நான் தேர்தல் அறிக்கையில சொல்லிக்குவேன், இல்லை எல்லாத்தையுமே நான் வந்து மே மாசம் சொல்லிக்குவேன், மார்ச் மாசம் சொல்லிக்குவேன், ஏப்ரல் மாசம் சொல்லணும்னு சொல்லி சொல்ல முடியாது. அப்பப்போ மக்கள் கேட்கணும்ல. ஓகே, பாலியல் குற்றத்துக்கு விஜய் ஒரு முக்கியமான தீர்வு முன்வைக்கிறார், அது விவாதம் பொருளா. இப்ப நீட்டு குறித்து அவர் வந்து முதல்ல இடைக்கால தீர்வு, நீண்ட கால தீர்வுன்னு சொல்லி சொன்னார்ல, அது அவர் பெரிய பேசு பொருளாக மாறி ரெண்டு நாள் விவாதம் போச்சு, போச்சா இல்லையா?
ம்.
அதற்கு பிறகு இவர் சொல்ற சொல்யூஷன்ஸே இல்லாம நீங்க ஒவ்வொன்றையும் நகர்த்திட்டே போறீங்க.
ம்.
ஏன்னா உங்கள்கிட்ட சொல்யூஷன்ஸ் இல்லை.
ம்.
நீங்க என்ன பெருசா மாத்திர முடியும்? உங்களுக்கு அது அது குறித்த பார்வை இருக்கா? காவல்துறை கஸ்டோடியல் டெத்ஸ் பத்தி பேசும்பொழுது காவல்துறை சீர்திருத்தங்கள் குறித்து உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க பேசுவீங்க.
ம்.
இது வந்து திமுக அதிமுக மட்டும் இல்லைங்க, எப்போ வந்தாலும் இது நடந்துகிட்டு தான் இருக்கும். அதுக்கு நான் மாற்ற வேண்டிய விஷயங்கள் என்ன?
புரியுது. ம்.
அதை நோக்கி நீங்க பயணப்பட்டீங்கன்னா மக்களும் ஓகே பரவாயில்லைங்க விஜய் ஒரு கம்ப்ளீட் பொலிட்டிஷியனா மாறிட்டு இருக்காருன்னு யோசிப்பாங்க.
ம்.
இவர் திமுக திட்டிகிட்டே இருப்பார், திமுக கடிச்சு வைக்கிறதா அவர் வந்திருக்காரு, ரொம்ப ஆதரிக்கிற மனிதர் இன்னைக்கு பேசுறாரு.
ம். ம்.
திமுக கடிச்சிட்டீங்க சார், போதும் சார், நீங்க என்ன செய்ய போறேன்னு சொல்லுங்க சார்.
ஓகே, ஆதரவு, அதாவது இவருக்கு
ஆதரவு அதான் சொல்றேன், அந்த நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ஒரு நல்ல ஆதரவு வட்டம் இருந்த பொழுது இந்த அக்டோபர்ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த ஆதரவு என்பது ஒரு பக்கம் குறைய ஆரம்பிக்குது.
ம். ம்.
ஏன்னா நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு நீங்கள் செயல்படா செயல்படவே இல்லை, உங்க செயலின்மையால இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கின்றது. அதை அவர் புரிந்து கொள்வாராங்கிறது தெரியல.
ஆக்சுவலா இந்த மாதிரி புதிய கட்சிகள் தொடங்கும் பொழுது அவங்களுடைய இயக்கத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் இருக்காங்க, ஏதோ ஒரு கட்சி இருக்கு, பிரதான ஆள் தேசிய கட்சி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படும். டைரக்டா பிஜேபி தான் இயக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
பிஜேபி ஆமா ஆமா ஆமா
நீங்க உள்ள இருந்த வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரியான அவங்களுடைய அஜெண்டா இல்ல உள்நோக்கம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தா?
இல்லைங்க, நிச்சயமா இல்லை. இல்ல அதான் சொல்றேன்ல, ஒண்ணு ஏன் அதை நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, சில பேர் வந்து பிஜேபி பி டீம்ங்கிறாங்க, சில பேர் டிஎம்கே பி டீம்ங்கிறாங்க.
பி டீம்ங்கிறாங்க.
இது வரைக்கும் காசாக விஜய் பெருசா பொருளாதாரமாக பெருசா செலவே செய்யல, அரசியலுக்காக செய்யவே இல்லை.
செய்யல, ம்.
இந்த மாநாடை தாண்டி, அந்த கல்வி விருது கொடுப்பதற்காக தாண்டி விஜய் அவருடைய சொந்த உழைத்த பணத்திலிருந்து இதுவரை வெளியே எடுத்து செயல் ஒண்ணுமே செய்யல.
செய்யல. ம்.
john arokiasamy க்கு எத்தனை கோடி கொடுத்தாருன்னு தெரியல, அது வந்து அவருடைய காசா இருக்கும், அவருடைய சொந்த பணமாக தான் இருக்கும்.
ம்.
மற்றபடி நடந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஆதவ் அர்ஜுனா தான் செலவு பண்றார்.
ம்.
மாநாடு கூட ஆதவ் அர்ஜுனோட செலவு தான் சொல்லி சொல்லிட்டாங்க.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது வேலை பின்புலத்துல இருந்து ஒருத்தர் ஒரு நூறு கோடி கொடுக்குறாரு, இரநூறு கோடி கொடுக்குறாரு, அதனால அவர் செயல்பட்டாருன்னா நீங்க அட்லீஸ்ட் ஆதவ் அர்ஜுனா நானே பாத்துக்கிறேன்பா, நான் செலவு பண்றேன்னா சொல்லிருக்கலாம்ல. ஸோ அந்த ஒரு ஆங்கிள் வந்து நான் யோசிக்கும் பொழுது யாரும் அப்படி இயக்குவார்களாங்கிறது தெரியல ஒண்ணு. இன்னொன்னு, மோஸ்ட்லி ஒரு சினிமாவுக்கு போவார்னு நான் நினைக்கிறேன் அடுத்ததாக.
ஓகே.
இதெல்லாமே ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி தான்
ஆக்சுவலா என்னன்னா இடையில ஒரு நடிகை வேற இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னு வேற பரபரப்பா பேசுனாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க இல்ல அவருக்குமே அந்த அந்த எண்ணம் இருக்கலாம்.
ம்.
சினிமாவில் வந்து இந்த ஒன் லாஸ்ட் டைம் அப்படிங்கிறது டீசரோட முடிஞ்சு போச்சு, மேபி போகலாம்.
ம்.
அவர் அப்படி போறதுன்னு முடிவு பண்ணிட்டா யாராவது ஒருத்தர் இயக்கி இல்லை அது ஒரு பணத்திற்காக அந்த வேலை பண்ணேன் அப்படிங்கிற ஒரு தேவை இல்லைன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு காரணத்துக்காக துவக்கிட்டார். பட் ஆனா அந்த காரணத்தை இல்லை அந்த காரியத்தை எப்படி கச்சிதமாக முடிப்பது, எந்த நோக்கத்திற்காக நம்ம துவக்கணுமோ அதை எப்படி வெற்றி அடைவதுங்கிறதுல அவர் எங்கேயோ ஸ்டக் ஆயிட்டார். முதல் கோணல் முற்றும் கோணல்ங்கிற மாதிரி முதல் முதல்ல உங்க ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜிஸ்டா நீங்க எடுத்தவர் ஃபுல்லா கொலாப்ஸ் பண்ணிட்டாரு. அவர் பல இடங்களை கொலாப்ஸ் பண்ணி காலி பண்ணிட்டு வந்திருக்காரு. அவரை நீங்க எடுத்ததுதான் முதல் கோணம் சொல்லுவாங்க. அது விஜய் மட்டும் நான் சொல்ல மாட்டேன். விஜய் கண்டிப்பா ஒரு டீம் வச்சு தான் பார்த்திருப்பார். அவர் பொதுச் செயலாளர், பொருளாளர், மற்றவங்களாம் வச்சு அப்பா நீங்க எல்லாம் பாருங்க சேர்ந்து அப்படின்னு சொல்லிருக்கலாம். இவங்க கோட்டை விட்டாங்களா இல்லை யார் கோட்டை விட்டான்னு தெரியல. அதுதான் பெரிய கோணல் நான் பார்க்குறேன்.
என்னன்னாக்கா நீங்க சொன்ன மாதிரி இந்த மேஜர் பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்ல வந்துட்டு இவங்க வாய்ஸ் ஓவர் பண்றாங்க அப்படிங்கிறது. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தாண்டி கிரவுண்ட்ல பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகக்கூடிய விஷயம் வந்துட்டு லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் தான், அந்த இஷ்யூஸ் தான். அதை வந்துட்டு திமுக அதிமுக கையாளுவாங்க. இன்னைக்கும் முதலமைச்சர் போறாருனாக்கா ஒரு ஒன்றியத்துக்கிட்ட போன் பண்ணி பேசுவாரு, என்ன விஷயம் கேட்டு என்ன பிரச்சனை அங்க. அதே மாதிரிதான் எதிர்கட்சி தலைவரும் இறங்கி இந்தந்த ஏரியாவில் இந்தந்த பிரச்சனை இருக்குன்னு அட்ரஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான பக்குவம் அந்த கட்சிக்குள்ள அந்த மனநிலையாவே இருக்கா, இல்ல அந்த மாதிரியான பாலிடிக்ஸ் சுத்தமா தெரியாம இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அதை பத்திலாம் அவங்க எடுக்கிற அதாவது சில சில இடங்களில் நான் கேள்விப்பட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, வீடுகளுக்கு போறாங்க, தொகுதியில இருந்து சில பேர் போறாங்க, போயிட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்காமா, அதாவது மெம்பர்ஷிப் கேம்பெயின் மாதிரி ஒன்று பண்றாங்க, பிளஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு சில இடங்கள், எல்லா இடங்களும் நடக்குதான்னு தெரியல, சில இடங்கள்ல எழுதுறாங்க.
யாருக்குமே கீழே இருந்து எந்த பொறுப்புல இருக்காங்க?
பட் ஆனா அது குறித்தெல்லாம் வெளியே பேசுறாங்களா? உதாரணத்திற்கு இப்போ ஒரு டீம் இருக்கு, ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு டீம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டீம் வந்து இன்னொரு பிரச்சனை லோக்கல் இஷ்யூ இருக்கு, இந்த லோக்கல் இஷ்யூக்காக நம்ம என்ன பண்ண போறோம்னு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி நீங்க வந்து இதை ஒரு போராட்டமா மாத்தலாமா, இல்ல அட்லீஸ்ட் வந்து நம்ம ஏதாவது பேட்டி லோக்கல் பேட்டி கொடுக்கலாமா, இல்ல செய்தியாக மாத்தலாமா அப்படிங்கிற அளவுக்கு டிஸ்கஷன் போகுதான்னா அதுவே நடக்கலாம்.
ம். நடக்கல. ம்.
இங்க வந்து முழுக்க முழுக்க இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட செயலாளரோட பெர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் வெளியே வந்துட்டு இருக்கு.
ம்.
அவங்க கீழே இருக்கிற மற்றவர்கள் வந்து பெருசா அவங்களோட காட்சியில இல்ல. விஜய் கூட போட்டோ எடுத்துக்கிட்டதை தாண்டி அவங்க பெருசா செயல், அவங்களே அதை சொல்றாங்க, சார் எங்களுக்கு செயல்படவே விட மாட்டேங்கிறாங்க, ஒவ்வொரு நேரத்திலும் எங்களுக்கு எங்களை செயல்பாடே நீ பண்ணவே வேண்டிய அவசியம் இல்லை, நான் என் பேர் வாங்கிட்டா மட்டும் போதும், வெளிப்படையாவே சில சொல்றாங்க.
ம். ம்.
அப்படியே சிலது நடக்குது. அவங்க மட்டும் தான் வெளியே தெரியுறாங்களே தவிர நாங்கள் வெளியே தெரிய மாட்டேங்கிறோம். அதனால நாங்களே எங்களோட செயல்பாடுகளை குறைச்சிக்கிறோம். நாங்களும் உங்களை மாதிரி ஒரு கனவுல வந்தோம். நிறைய பேர் பேசுறாங்க, சார் நீங்க பேசுற வீடியோக்கள் ஒண்ணுல கூட எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, யாராவது பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உள்ள இருக்கிறவங்க தான் இப் இப்ப அதாவது சொல்றேன்ல, தொடர்ச்சியா பேசிட்டே இருக்காங்க.
ம். இப்ப உள்ள இருக்கவங்க பேசிக்கிட்டு. ஆ.
நாங்க யாராவது எங்களுக்காக குரல் கொடுப்பாங்களா, எங்களுக்கு ஒரு பக்கம் பெரிய வருத்தம் இருக்கு நீங்க வெளியே போயிட்டீங்கன்ட்டு. ஆனா எங்களுக்கு ஒரு இன்னொன்னு அட்லீஸ்ட் உங்க வீடியோவாவது விஜய் பார்த்து ஏதாவது செய்வாரான்னு சொன்னா அந்த வீடியோ காமிக்க மாட்டாங்கம்மா.
நீங்க வெளியே போனதுல ஒரு சந்தோஷம்ன்றாங்க. ஓ, அந்த அளவுக்கு கூட போறது கிடையாது.
நான் சொன்னேன் நான் சொன்னேன் இந்த வீடியோ எல்லாம் ஒரே சிம்பிள் லைன்ல முடிச்சிருவாங்க. Jagadeswaran திமுக கைக்கூலி, அவர் வந்து வேலை போயிட்டாருங்க, அதனால அவர் வீடியோ பார்க்க வேணாமாங்க.
ம்.
விஜய் அப்படியா ஓகேன்னு சொல்லி பார்க்க மாட்டாரு. அதனால நான் பேசுறது அட்லீஸ்ட் இனி வரப்போற இளைஞர்கள் நீங்க மாதிரி ரொம்ப யாரும் கஷ்டப்பட்டு வீதிக்கு வந்துடாதீங்க போனா அவங்கள வேணா காப்பாற்றுறதுக்கு உதவுமே தவிர விஜய் அவர்களோ அல்லது கட்சியோ இதுக்கிட்டெல்லாம் திருந்த போகுதான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்றேன்.
ஆக்சுவலா விஜய்க்குமே எந்த விஷயமே தெரியல அவர் சுத்தி என்ன நடக்குதுன்னு. அவருக்கான அரசியல்ல ஈடுபாடு இருக்கு இல்ல அதுவுமே நமக்கு புரியல.
இல்ல அரசியல் ஈடுபாடு இல்லைங்க, அதான் சொல்றேங்க. அரசியல் ஈடுபாடுனா என்னங்க?
அதான் இன்வால்வ் ஆகி நம்ம ஒரு விஷயம்.
அரசியல் ஈடுபாடுனா என்ன? என்னோட கட்டமைப்பு என்ன? இன்னைக்கு கட்டமைப்பு எந்த அளவுக்கு பண்ணிருக்கோம், மெம்பர்ஷிப் என்ன போயிட்டு இருக்கு, கவுண்ட் என்ன போயிட்டு இருக்கு, இன்னைக்கு என்ன பிரச்சனை நாட்டில் நடந்துச்சு, அதுக்கு நம்ம அறிக்கை கொடுக்குறோமா கொடுக்கலையா, ஏதாவது போராட்டமா மாத்துறோமா மாத்தலையா, மாநாட்டில் வந்து என்ன வேலைகள் நடக்குது, என்னோட வார் ரூம்ல என்ன வேலை பார்க்குறாங்க, என்ன ஹேஷ்டாக் போடுறீங்க, இதுதானே அரசியல். இல்லை நான் தொழிலதிபர் வர போறாரு பார்க்க போறேன், வேற கட்சியில இருந்து வர போறாங்க பார்க்க போறேன். இந்த பத்து விஷயத்துல ஒரு விஷயம் நடக்குதா நடக்குதா?
ம்.
இந்த பத்து விஷயத்துல ஒரு விஷயம் நீங்க சும்மா கிளப்பி விடுற விஷயங்களாவது கிளப்பியாவது விடுங்கன்னு சொல்றேன்.
ம். ஓகே
விஜய் வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டார், கையை அசைத்து விட்டார், அதாவது போடுங்கன்னு சொல்றேன். அதுதான் அதுவுமே நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்களே.
ஓகே நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். கடைசியா ஒரு கேள்வி என்னன்னாக்கா, இப்ப விஜய் வந்துட்டு இந்த அரசியல் களத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய ஆர்வங்கள் நிறைய பேர் சொன்னாங்க. ஆரம்பத்துல நீங்க சொன்ன மாதிரி அவருடைய வரவேற்பை பார்த்துட்டு மக்கள் வந்துட்டு அது பொதுவாக இளைஞர்கள் மத்தியில் வந்து எழுச்சி எல்லாம் பார்த்துட்டு இத்தனை சதவீத வாக்கு எடுப்பாரு, இவ்வளவு ஓட்டு எடுப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு கட்டத்திலாம் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது ஒரு பேட்டியை பார்த்துட்டு, லொயோலோ மணின்னு நினைக்கிறேன், அவர் ஆக்சுவலா அவருமே கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர், இப்ப கொள்கை பரப்பு செயலாளராக இருக்காரு.
இப்ப கொள்கை பரப்பு துணை செயலர்
அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, திமுக அதிமுக சேர போறாங்க, பயந்து தாவேக்காக்கு பயந்து அப்படிங்கிற லெவலுக்கு எக்ஸ்ட்ரீமெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப உங்களுடைய பார்வையில தாவேக்காவினுடைய நிலை என்னவா இருக்கு? இருபத்தாறுல என்ன ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அதாவது இது தனிச்சு போறதுல இப்போ சில நேரங்கள் இது யாருக்கு லாபம் பிரிஞ்சு நிக்கிறதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக சில பேர் வந்து திமுகவிற்கு இது லாபமாக மாறும், ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் உடையுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொன்னு, நீங்க வந்து திமுகவுக்கான ஆன்டி இன்கம்பன்சி அதிமுகவை வைக்கலாம்னு நினைக்கிற நேரத்துல அதிமுக மறுபடியும் பாஜக கூட கூட்டணி வைத்ததால் ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சுதான் நான் பாக்குறேன். அப்ப நான் அதிமுக ஓட்டு போடலாங்கிறவங்களுக்கு இன்னொரு சாய்ஸ் என்ன கேட்டீங்கன்னா, இல்ல பழையபடி நான் திமுக ஓட்டு போட்டுறேன், இல்ல விஜய்க்கான ஒரு சாய்ஸ் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது.
ம். ம்.
இளைஞர்களுடைய வாக்கு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இளைஞர்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ஒரு கணிசமான சதவீதம் நான் கண்ணை மூடிட்டு அவருக்கு தான் ஓட்டு போடுறேன். நான் சொல்ற first time voters first time voters.
ம். First time
So அவர் வந்து அதனால இவர் வந்து நாம் தமிழ் வந்து ஓட்டை பிரிப்பாரு, பாஜகலேருந்து ஓட்டை பிரிப்பாரு, அதிமுகலேருந்து ஓட்டை பிரிப்பாரு, திமுகலேருந்து ஓட்டை பிரிப்பார், எல்லாத்துக்கும் ஓட்டை பிரிப்பாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு பத்து சதவீதம் வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
விஜயாவது ஜெயிப்பாரா?
இல்லை, வாய்ப்பு இல்லை.
விஜயே ஜெயிக்கிறது வாய்ப்பு இல்லை.
விஜய் அதாவது அதாவது விஜய் நிற்கிற தொகுதியில போட்டி கடினமாக இருக்கும் நிச்சயமாக.
ஓகே,
விஜய் அவர்கள் வந்து வரவேணா அப்படின்னு கட்சிகள் நினைச்சாங்கன்னா அதுக்கு என்ன வேலை செய்வாங்கன்னு நமக்கு தெரியும்.
ரெண்டு திராவிட கட்சியிலுமே விரும்புவாங்க. ம்.
வேண்டான்னு நினைச்சு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எவ்வளவு கடினமான வேலைகள் அங்கே இருக்குங்கிறது தெரியும்.
ம்.
நீ விஜய் இப்போ வரைக்குமே எனக்கு தெரிஞ்சு தொகுதி சூஸ் பண்ணி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா ஏதாவது ஒரு தொகுதி அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இல்லை. நீ எந்த இடத்துலையுமே, ஏன்னா அவங்க இன்னைக்குமே ஒரு நம்ம கூட்டணிக்கு போகலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறதுனால நமக்கு எங்க சீட்டு கொடுப்பாங்க, இல்லை நம்ம கேட்கறத கொடுப்பாங்களாங்கிற பல கேள்விகள்லாம் இருக்கிறதுனால அவங்க அந்த மாதிரி சூஸ் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் ஒர்க் பண்ணவே ஆரம்பிக்கல.
ம்.
விஜய் எவ்வளவு தூரம் அந்த தொகுதியில் இந்த வேலை செய்வாருங்கிறது ஒண்ணு. விஜய் தான் இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்குமே போக வேண்டிய ஒற்றை முகமாக இருக்கார்.
ம்.
ஏன்னா தனிச்சு தான் போகணும், ஒரு லாஸ்ட் மினிட்ல தனிச்சு தான் போகணும் அப்படின்னா வேற வழியே இல்லை, விஜய் தான் எல்லா இடத்துக்கும் போகணும். bussy anand போனாலும் அது மக்கள்லாம் கூட கவனம் செலுத்த முடியாது, நிறைய சிக்கல்கள் இருக்கு.
தனியா அவருடைய தொகுதியிலும் கவனம் செலுத்த முடியாது.
ஸோ அதெல்லாம் தாண்டி கட்சிகள் வந்து விஜய் ஜெயிக்க வைக்கலாமா வேண்டாமான்னு ஒரு முடிவும் பண்ணுவாங்க. அதுல அதுல வந்து அவர் சிக்கிக்கிட்டாருன்னா விஜயும் தோற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பட் விஜய் ஜெயிச்சாலும் தோத்தாலும் பாதிக்கப்பட போர் விஜயோ புஸ்ஸி ஆனந்தோ john arokiasamy ஆதவ் அர்ஜுனாவோ யாரும் கிடையாது. பாதிக்கப்பட போர்கள் சாமானியர்களாக நின்று இந்த கட்சி ஜெயிக்கும், இந்த கட்சிக்காக நான் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன், கஷ்டப்பட்டு காசு கொடுத்துட்டு இருக்கேன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க தான் ரொம்ப. அதனால அவங்க அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும் தான் என்னுடைய அட்வைஸா இருக்கும்.
விஜயகாந்த் பெற்ற அந்த ஒரு வெற்றி கூட அவரால் பெற முடியாது. அதான்
ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த கட்சி என்னவாக இருக்குங்கிறதுல பல கேள்விகள் இருக்கு. ஏன்னா நான் இன்னைக்கு பேசுற விஷயங்கள் சில பேர் என்ன என்ன திட்டுற பசங்க கூட இந்த வீடியோ வீடியோலாம் தொகுத்து வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜூன் மாசம் இந்த வீடியோலாம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அன்னைக்கு அன்னை வந்து ஒரு தீர்க்கதரிசியா தெளிவா பேசியிருக்காரு அப்படின்னு கூட தோணினாலும் தோணலாம்.
அதான் மேபி இவர் களத்துல இன்னும் கொஞ்சம் வேகமா செயல்பட்டா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்டாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்குங்க, இருக்கும். ஒரு
ஏன்னா இப்ப விஜயகாந்த் மாதிரியான ஒரு ஆள் வந்துட்டு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு போய் களத்துல நிக்கக்கூடிய ஆள், அந்த மாதிரியான அரசியல் கூட ஒரு பண்றது இல்லையாங்கிறதா பெரிய
பண்றது இல்லை. அதான் அதான் சொல்றேன். நீங்க நீங்க சுற்றுப்பயணம் என்பது உண்மையாக இருந்தால் அது நடக்கும்.
நடக்கும். ம்.
சுற்றுப்பயணம் நீங்க மக்கள்கிட்ட கீழே இறங்கணும்ல, மக்களோட க்ளோஸா போய் பழகணும்ல.
ம்.
நீங்க பாட்டுல மட்டும் எல்லாரும் முன்னாடி கை போட்டு பா பாட்டெல்லாம் ரிலீஸ் பண்றது ஓகே, அதை உண்மையில நிஜத்துல நடக்க வைக்கணும்ல.
ஓகே,
அது நடக்காம நீங்க எப்படி அது மக்கள் உங்கள்கிட்ட வருவாங்க?
செக்யூரிட்டி ஒரு ரீசனா சொல்லியே தேர்தலை முடிச்சிருவாங்களோ?
எல்லாருக்கும் பிரச்சனைங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒய் பிளஸ் வாங்கியிருக்காரு, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இருக்கு, எல்லாருக்குமே செக்யூரிட்டி இருக்காங்க. எந்த தலைவருக்கு தான் இல்ல. அதை மீறி மக்களை சந்திக்கிறாங்க, மக்கள்கிட்ட கை கொடுக்குறாங்க, போறாங்க. அவங்களாம் எழுபது வயசுல கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு இருக்காங்க, பண்றாங்க. ஐம்பது வயசு தானே இவர், எவ்வளவோ தூரம் போகலாமே.
முதல்ல கீழே இறங்கணும், அவர் பனையூருக்கு போகணும், தொடர்ச்சியாக மக்கள் சந்திப்பெல்லாம் நடத்தணும். நடத்தினால் இதுல மேபி பர்சன்டேஜ் ஜாஸ்தி ஆகலாம்.
பார்ப்போம். நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க. இந்த எலைட் அரசியல் தொடர்தா இல்ல வந்து மக்களோட மக்களா கலக்கிறாரா இனி வரும் காலங்கள்ல என்ன அவருடைய நிலை இருக்க போகுதுங்கிறத இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்ப்போம். ரொம்ப நன்றி.